Hello friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. கடலை பருப்பு உக்காரை. இந்த உக்காரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஊற வைக்கிற நேரம் மட்டும்தான், மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்தில் ஈஸியாக செய்திடலாங்க. இப்போது இந்த கடலை பருப்பு உக்காரை எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போது ஒரு கடாய் அல்லது ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வாசனை வரும் வரை செவக்க வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை பருப்பை நல்லா நம்ம சிவக்க வறுத்தாச்சு. அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு
இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி சேர்த்துட்டு 2லிருந்து 3 முறை நல்லா கழுவி சுத்தம் செய்துட்டு மேலும் இதில் தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க.
இப்போது ஒரு 2 மணி நேரத்திற்கு பிறகு இதை அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போது கடலை பருப்பை ஊற வச்ச தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு கடலை பருப்பை இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் தண்ணி விடாமல் கடலை பருப்பை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொரகொரப்பாக கடலை பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போது கொரகொரப்பாக அரைச்ச கடலை பருப்பை இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம இட்லி பிளேட்டில் வச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம இட்லி ஸ்டீமரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு மட்டும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
இப்போது ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. அதாவது எந்த கப்பில் நம்ம கடலைப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு மேற்கொண்டு இதில் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம இறக்கிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஸ்டீமர் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சான்ட்டு இந்த மாதிரி கத்தி வச்சுட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் இதை அப்படியே மாற்றிக்கலாங்க. இப்போது பிளேட்டில் எல்லாத்தையும் மாற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கத்தியால் அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை வந்து அப்படியே இந்த மாதிரி மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் பல்ஸ் மோடில் ஒரு 3 டைம் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இதை அப்படியே இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிக்கோங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரை பேன் அல்லது கடாயில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. அதாவது நம்ம 1 கப் கடலை பருப்பு எடுத்தோம் இல்லைங்க, அதுக்கு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கூடவே இதில் பொடி பொடியாக கட் பண்ண பாதாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போது முந்திரி பருப்பு முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வறுபட்டுக்கிட்டே இருக்கிற இந்த சமயத்தில் இதில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் தான் நம்ம கொஞ்சமாக உலர் திராட்சைகளையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே ஃப்ரை பேன்லேயே நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை இந்த மாதிரி ஃபில்டரில் நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ ஃபில்டரில் நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சு வரட்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகு நல்லா திக்காக கொதிச்சு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த வெள்ளைப்பாகு வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அப்படியே இந்த வெள்ளைப்பாகு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு கல் பதம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பதத்துக்கு தான் நமக்கு வேணுங்க. இதை நம்ம அப்படியே எடுத்து விட்டு பார்த்தோம் அப்படின்னா தக்காளி பதம், இது வந்து கொஞ்சம் வந்து குழைவாக இருக்கு இல்லையா, இந்த பதம் அளவுக்கு தான் இப்போ கொதிச்சு வந்திருக்கு. அதனால் இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மீண்டும் இந்த சின்ன பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம பாகு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நமக்கு கல் பதம் அளவுக்கு நல்லா திக்காகவே கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் அதை அப்படியே அந்த பவுலில் சேர்த்திங்க அப்படின்னா அப்படியே நமக்கு சவுண்டு கேட்கும். இந்த பதம் அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டீமரில் வேக வச்ச கடலைப்பருப்பை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் இருக்கட்டுங்க. இதுக்கப்புறம் நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ண முந்திரி பருப்பு, பாதாம், உலர் திராட்சைகள், தேங்காய் துருவல் இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா நெய் மணக்க மணக்க நல்லா உதிரி உதிரியாக கடலை பருப்பு உக்காரை ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டுன்னு சொல்லலாங்க.
இப்போ நம்ம அதை அப்படியே பரிமாறிக்கலாங்க. இப்போ நமக்கு ரொம்பவே அருமையான கடலை பருப்பு உக்காரை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியமான நல்லா நெய் மணக்க மணக்க கடலை பருப்பு உக்காரை ஸ்வீட் ரெசிபி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.